ஹாய்ங்க, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்னென்னு பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு ஒரு பிக் ஹார்வெஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து நான் என்னென்னா வீக்லி ஒன்ஸ் வந்து வீக்லி ஒன்ஸில் வீக்லி ஒரு டூ டைம்ஸாவது அது லாங் ஹார்வெஸ்ட் பண்ணிவிடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு லாங் ஹார்வெஸ்ட்டு தான். என்னால் முடியவே இல்லைங்க கையில் கேமரா வச்சுக்கிட்டு ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ எப்படி வந்து என்னோடய கார்டன் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறேன், என்ன மாதிரி உரங்கள் யூஸ் பண்ணுறேன், என்ன இதில் காயெல்லாம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், அவ்வளோ ஒரு சில்லிங்க, அதாவது மிளகா அப்படியே அந்த பச்சை கலருக்கும் அதுக்கும் பச்சை கலரில் ஒரு ரெட்டு அப்படி இருந்தால் எப்படி இருக்கும். ஃபுல்லாமே இன்றைக்கி என் கார்டன் ஃபுல்லாமே ஃபுல்லு சிகப்பாக தாங்க இருந்தாங்க. ஏன்னா பச்சை மிளகாயும் செர்ரி டொமேட்டோவும் அப்படி பழுத்துட்டானுங்க காயிலே. அவனுங்களை பார்க்குறதுக்கு வந்து அப்படியே வந்து இந்த ஹார்ட்டின் இருக்குங்க இல்லையா, ரெட் கலர் ஹார்ட்டின்னு, ஸோ அவனுங்களை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அப்படி ஒரு கலரில் இருந்தானுங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து சக்கச்சவேன்னு இருந்தானுங்க. ஸோ ஒரே செடி தான், ஒரு நாலு செடி வச்சுருக்கிறேன் சில்லி செடியெல்லாம். ஸோ அந்த நாலு செடியிலுமே வந்து எனக்கு போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி ப மிளகா எல்லாமே பழுத்துட்டானுங்க. ஸோ அவனுங்களை தான் வந்து பிடுங்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு கை ரொம்ப வலிச்சிருச்சுங்க. இந்த கேமரா வச்சுக்கிட்டு நான் வந்து இவனை காயை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆயிடுறேன். ஸோ பாதி கையில் பிக் பண்ணுறது, சில இது கீழே விழுகிறது, கேமரா பிடிக்கிறதா அப்படின்ற ஒரு பெரிய இதுவாக போராட்டத்துக்கு நடுவில் தான் நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். சரி, அப்படி இருந்தாலுமே வந்து பண்ணலாமே அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஹார் சில்லியை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்புறம் வந்து குட்டி குட்டி நம்ம டொமேட்டோஸ் வந்து நிறைந்த எவ்வளோ சில்லி கிடச்சிருக்காங்க பாருங்கள். பார்க்குறக்கே சூப்பராக இருக்கிறான் பாருங்களேன், அப்படி ஒரு கலரில் இருக்கிறான். அப்படி யாருக்காவது லவ் ப்ரப்போஸ் பண்ணோம்னா இந்த கலர் கொண்டு போய் கொடுத்தாவே அப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சில்லி செடி கார்டனுக்கு என்னோடய கா க்ரௌண்ட் கார்டனில் தான் இருக்கிறான். அவன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில்லிங்க வந்து பழுத்துட்டு இருந்தான். நான் ஆக்சுவலாக வந்து என்னோடய வீடியோஸ்லேயே தெரியும் இல்லையா, நான் வந்து சில்லி வந்து என்னோடய ஃபேமிலிக்கு வந்து போக மற்றது எல்லாத்தையும் நான் பழுக்க விட்டுட்டேன் செடியிலேயே. ஸோ செடியிலேயே பழுத்தா தான் வந்து அவன் நல்லா பழுக்கிறான். நம்ம வந்து சில்லியை வந்து பிடுங்கிட்டு வந்து வீட்டில் வந்து வச்சோம்னா அவன் வந்து அந்த அளவுக்கு வந்து பழுக்கிறதில்ல, சும்மா அழுகி போய்ட்றான். அந்த மாதிரி நிறைய சில்லிஸ் வந்து நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் இந்த தடவை அப்படி பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகவே செடியிலே பழுத்துட்டோம். இவன் வந்து அந்தந்த பொருளை அவன் அவன் அதில் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கலாம். ஸோ அதனால் அப்படி விட்டதுனால சூப்பராக பழுத்துட்டாங்க. எவ்வளோ ஒரு பிளேட் நிறையா பிடுங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காய், கத்திரிக்காயில் வந்து காய் நிறையா இருக்காங்கங்க செடியில். ஒரே ஒரு செடி தான், பூவும் காயும் அப்படி இருக்கான், பார்க்குறக்கே அப்படி இருக்குது. ஆனால் என்னென்னா இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் ரெடியாக இருந்தார். சரி வாடா அப்படின்னு சொல்லி அவரை எடுத்துகிட்டு போயாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து செர்ரி டொமேட்டோ. இந்த செர்ரி டொமேட்டோ வந்து நான் பாதி செடியை வந்து பிக் பண்ணி போட்டுட்டேங்க. ஏன்னா வந்து நம்மளோட கார்டன் ஸ்மால் ஸ்பேஸ் கார்டன் தான், அவனில் வந்து இவர் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டேன். தூக்கி போட்டதுக்கப்புறம் எனக்கு ஒரே ஃபீலிங் தான், இருந்தாலும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு ரெண்டு செடி இருக்கிறான் க்ரௌண்ட் கார்டன்லேயே. ஸோ அவனையும் வந்து பிக் பண்ணி போட்டால் ஒரு மாதிரியாக இருப்பானேன்னு சொல்லிட்டு விட்டாச்சு, பொழைச்சி போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவனுங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு அழகுங்க. அவனும் வந்து அந்த செர்ரிக்கு ஏற்ற மாதிரியே வந்து, அதாவது க்ரௌண்ட் கார்டனில் வச்சோம்னா அந்த செர்ரி செர்ரி டொமேட்டோவே வந்து கொஞ்சம் நல்லாவே பெருசாக இருக்கலாம். பெருசாகி பழுத்து அப்படி கையில் எடுக்கும்போது அது அப்படி ஒரு அழகுங்க. சொல்கிறதுக்கு வந்து என்னோடய வா எனக்கு வார்த்தைகளே இல்லை, அந்தளவுக்கு வந்து ஹாப்பியாக இருந்துச்சு அவங்கள ஹார்வெஸ்ட் பண்ணுறது. ஆனால் என்ன, எனக்கு கை ஒரே ரொம்ப பெயின் ஆயிடுச்சுங்க. இவங்கள ஃபுல்லாக வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி குட்டி குட்டியாக இருக்கிறாங்களா பார்த்து பார்த்து என்னோடய ஹைட் அண்ட் சீக்கு வந்து ப்ளே பண்ணி, டேய் எங்கடா இருக்கிறீங்க அப்படின்னு குனிஞ்சு குனிஞ்சு பார்த்து அவனை வந்து எடுக்கிறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆயிடுறேன். நெக்ஸ்ட்டு அதே செர்ரி டொமேட்டோ பக்கெட்டில் வச்சுருக்கிறேன். பட் ஆனால் க்ரௌண்டுக்கும் பக்கெட்டில் இருக்கிறவனுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸு. ஏன்னா வந்து பக்கெட்டில் இருக்கிறவன் ரொம்ப வந்து அவனோட ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி கம்மியாக தான் வந்து காய் வந்து இது பண்ணுறான். ஸோ அதனால் அவனையும் எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, நம்ம வந்து எப்படி வீக்லி ஒன்ஸ் வந்து நம்மளுடைய கண்ணை வந்து நல்லா மங்காமல் அப்படியே பிரகாசமாக தெரிகிறதுக்கு கீரைகள்லாம் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கோம் தோட்டத்தில். ஸோ அப்படிப்பட்ட அவங்க கீரைகளையும் வந்து ரொம்ப கீரை இல்லை, தண்டு கீரை நிறையா இருப்பான் என்னோடய கார்டனில். ஏன்னா வந்து எங்கள் லேஅவுட்லேயே வந்து பார்த்திங்கன்னா தண்டு கீரைன்றது தண்டு கீரையும் மணத்தக்காளி கீரைக்கும் குறைச்சலே இருக்காது. ஸோ அப்படி நம்ம மண்ணில் என்ன நல் நல்லா வர்றனோ அவனை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டு விட்டோம்னா ஸோ இன்னும் நம்மளுக்கு நல்லாவே காய் தருவான் இல்லையா? அப்படி தான் வந்து தண்டுக்கீரை. ஸோ இவனை வந்து போட்டு பார்க்கும்போது இந்த கீரையோட இந்த தேவையில்லாத புல்லு செடிங்க இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் ஃபஸ்ட்டாக வளர்ந்து வருவாங்க. அவங்க எப்படின்னா அடுத்தவங்களை வளரவே விட மாட்டாங்க, நல்ல விஷயங்களை எப்பயுமே வளர விட மாட்டாங்க, அவங்க தான் முந்திக்கிட்டு வருவாங்க. சரி அப்படி இப்படின்னு போக கொஞ்சோண்டு தண்டிக்கீரை அந்த அந்த வாட்டர் கேனில் வச்சுருந்தேன், அவனையும் பிடுங்கிட்டு கீழே வந்து மண்ணுங்க இருக்குதுங்க இல்லையா, ஸோ க்ரௌண்ட் கார்டன்லேயும் வந்து அங்கங்கே வந்து தண்டிக்கீரை இருப்பான். ஸோ அவனை வந்து நான் வந்து பிக் பண்ணி போடுறதில்ல, அவனை டிஸ்டர்ப் பண்ணாமல் அவன் பாட்டுக்கு வளரட்டும் அப்படின்னு விட்டுறது. அப்படி ஒரு ரெண்டு மூணு செடிங்க வந்து க்ரௌண்டு அப்படியே அந்த அந்த கார்டனோட பாட்டுக்குள்ளேயே வந்து இடையில இடையில இருக்கானுங்க. ஸோ அவங்களையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிடுங்கிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம மெயின் வில்லன் மெயின் வில்லன் சொல்ல முடியாது, அவர் வந்து hero hero of the garden அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து தண்டுக்கீரை அவன் வந்து பயங்கரமாக கீரை தருவாங்க. அவன் ஒரே ஒரு செடி தான். என்னோடய கார்டனில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு செடிங்க தான் எல்லாமே இருப்பானுங்க. ஆனால் கா காய் வந்து அப்படி தருவானுங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் வந்து இந்த தண்டுக்கீரை எவ்வளோ காய் பாருங்கள், ஒரு கட்டு கீரை சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அவனை பறிக்கும் போதே அப்படி ஒரு ஹாப்பினஸ்ங்க.
அவனையும் பறிச்சுட்டு ஆக்சுவலாக பொன்னாங்கண்ணி கீரை இருக்கிறான், அவனை வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து பறிக்கணும். அப்படியே பறிச்சுட்டு போகிறப்ப அப்போ என்னென்னா உள்ளே வந்து ஒரு கிரவுண்ட் கார்டன் வச்சுருக்கிறேன். ஸோ அங்கே வந்து ஒரே ஒரு கத்திரிக்காய் வந்து மார்னிங் பார்த்தேன். ஸோ அவனை வந்து அதுக்கு மேலே இதுக்கு மேலே விட்டோம்னா கன்ஃபார்மாக வந்து முத்தி போயிடுவான். அவனையும் போய் பறிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு சரி நீங்கள் இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டில் வச்சுட்டு போய் அவனை போய் ஒரு கத்திரிக்காய் இருந்தான். அவன் அந்த கத்திரிக்காய் பார்த்தா எனக்கு வந்து அணுகுண்டு பாம் இருக்கு இல்லையா, அந்த ஞாபகம் தான் வரும். ஏன்னா அப்படி தான் இருப்பான் அவன் சைஸு. சரி அவனையும் போய் எடுத்துகிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து ஒரு அப்படி ஒரு ஹாப்பினஸ். ஏன்னா நம்ம எதிர்பார்க்காம ஒரு பிளேட் நிறையா நம்ம கார்டனில் ஆர்கானிக்காக வந்து ஒரு விஷயம் நம்மளே பார்த்து பார்த்து வளர்ந்து எடுக்கும்போது அப்படி ஒரு ஹாப்பினஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.